Hi friends, good morning. இது வந்து ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்த லாங் வீடியோ. அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு என்னென்ன வேலை பண்ணேன், என்னென்ன எப்படி சாமி கும்பிட்டேன், அதெல்லாம் ஒரு லாங் வீடியோவாக எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு அப்படியே அந்த பூஜை ஜாமான் எல்லாத்தையுமே அந்த எண்ணெய் திரி எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து போட்டுட்டு அதெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்து அந்த விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணோன்னா நீட்டாக சீக்கிரமாக க்ளீன் ஆயிரும் அப்படின்றனால எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேன். விளக்குலலாம் நிறைய எண்ணெய் இருந்தனால அது எல்லாத்தையும் ஒரு கிணத்துல ஊற்றிட்டு அந்த திரியெல்லாம் எடுத்து அந்த சாமியோட சாமி திங்ஸோட வேஸ்ட்டெல்லாம் போடுவோம்ல, அந்த பக்கெட்டில் வந்து போட்டுட்டேன். அதுக்கடுத்து அந்த விளக்கை ஊற வைக்கிறதுக்கு யூடியூப்பில் வந்து ரொம்ப நாள் அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 லெமனை வந்து கட் பண்ணி அந்த ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டு அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே அந்த விளக்கு எல்லாத்தையுமே வந்து உள்ளே போட்டு விட்டுட்டேன். அடுத்து அது ஊறுற கேப்பில் கிச்சன் க்ளீனிங்கு, கூட்டுறது, சமையல் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு நான் வீடை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அப்போன்னு பார்த்து ரியாங்க அப்பா வந்தாங்க. நான் க்ளீன் பண்ணுறதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த நல்ல நாள் வந்துட்டா க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன்னு ஓவராக சீன் போடுறது. ஆனால் யாரும் க்ளீன்லாம் பண்ணுறது கிடையாது. அந்த திங்ஸ் எல்லாத்தையும் அங்கங்கே எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கு பேர் க்ளீனிங்னு சொல்லி பீத்திக்கிறது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. சிரிச்சதெல்லாம் போதும், நான் வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்ல, அது எங்கே அப்படின்னு கேட்டேன். வேகமாக அதை தூக்கி என் கையில் கொடுத்துட்டு அப்படியே அவங்க கிளம்பிட்டாங்க. அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே விளக்கெல்லாம் ஊறிடுச்சு. அப்படியே அதை அந்த பித்தாம்பரி பவுடர் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா கொஞ்சம் லேசாக தேய்ச்சாலே வந்து அது நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. சரி அந்த யூடியூப்பில் பார்த்த ட்ரிக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த யூடியூப்லேருந்து நான் நிறையா சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய விஷயம் எல்லாமே வந்து நான் கற்றுட்டு அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி யூடியூப்லேருந்து எந்த விஷயம் கற்றுக்கிட்டு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சிம்பிளாக ஒரு சாரீ கட்டிட்டு வந்து நிலவாசலில் கோலம்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தேன். எந்த நல்ல நாளாக இருந்தாலும் இப்போல்லாம் வந்து நிலவாசலில் கோலம் போட்டுறது. அந்த க்ளீன் பண்ண பூஜை திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பூஜை ரூமில் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மன் விளக்க வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பச்சரிசி அதை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து அதை போட்டுட்டு அது மேலே 1 ருபி காயின் இல்லைன்னா 2 ருபி காயின் ஏதாவது ஒரு காயினை வச்சு அது மேலே காமாட்சி அம்மன் விளக்க வச்சிடுறது. விளக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு இலை, தலவாழை இலை விரித்து அதில் ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், தேங்காய், பொரி, சுண்டல் என்னென்ன பண்ணணும் அது எல்லாத்தையும் அது மேலே வச்சாச்சு.
இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிக்கவே 6 மணி ஆயிடுச்சு. பரவாயில்ல, அன்றைக்கி ஆத்யா குட்டி கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தான், எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணலை. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவனை எழுப்பி வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வண்டிக்கெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டோம். எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து எல்லாரோட வண்டி, காரு, பைக்கு எல்லாத்தையும் மொத்தமாக நிப்பாட்டி நல்லா தேங்காய், வாழைப்பழம் எல்லாத்தையும் வச்சு அவங்கவுங்க வீட்டில் செஞ்ச பிரசாதம் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.